ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் சுவாமிநாத ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சபரிமலை ஒரு சிறந்த ஆன்மீக பயணம் செல்வோமா ஐயப்ப பக்தர்களே? வாங்க பயணம் செய்யலாம் சபரிமலைக்கு இந்த பதிவின் மூலம். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை யாத்திரை செல்வார்கள். ஒரு காலத்தில் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்ல எரிமேலியிலிருந்து செல்லும் காட்டுப்பாதை மட்டுமே பயன்பட்டதாக கூறுவார். இந்த பாதையில் சென்று ஐயப்பனை தரிசிப்பதே முறையானதாகும். எரிமேலியில் ஆரம்பித்து சபரிமலை வரையில் 70 கிலோமீட்டர் உள்ள இந்த பாதைதான் பெருவழி பாதை என அழைக்கப்படுகின்றது. இந்த பெருவழி பாதையை வழியாக சென்றால் உடலும் உள்ளமும் தூய்மை அடையும். பந்தளராஜா ஐயப்பனை காண சென்ற வழியும் இதுவே. இந்த பாதை வழியே ஐயப்பனை தரிசிப்பதே சிறந்தது என பக்தர்கள் நினைக்கின்றார்கள். எரிமேலி சபரிமலைக்கு செல்ல ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடும் இடம் இது. இங்கு பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோவில் உள்ளது. வேட்டைக்கு செல்ல அம்பும் வில்லும் ஏந்தி நிற்கின்ற உருவில் தர்மசாஸ்தா காட்சி அளிக்கிறார். எரிமேலியில் பேட்டை சாஸ்தா கோவில் எதிரில் ஐயப்பனின் முஸ்லிம் நண்பரான வாவரின் பள்ளிவாசல் உள்ளது. ஐயப்ப பக்தர்கள் வாவர் பள்ளிவாசலுக்கு சென்று வணங்கி அங்கு தரப்படும் விபூதி பிரசாதம் பெற்றுக் கொள்ளலாம். அடுத்ததாக பேட்டை துள்ளல். ஐயப்பன் எருமை தலை அரக்கி மகிஷியை கொன்ற தலம் இது. எருமை கொல்லி எனப்பட்ட இத்தலம் எரிமேலி என மருவியது. இது மணிகண்டன் மகிஷியை வதம் செய்து அவள் பூத உடல் மீது நர்த்தனம் செய்ததன் நினைவாக பக்தர்களால் நடத்தப்படும் ஒரு சடங்குதான் பேட்டை துள்ளல் எனப்படுகின்றது. உடல் மீது வண்ணம் பொடிகளை பூசிக்கொண்டு இலை தழைகளை கட்டிக்கொண்டு மரத்திலான சரக்கோலத்துடன் மேல தாளத்துடன் சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம் என ஆடி பாடிக்கொண்டு வாவர் சன்னதியை வலம் வந்த பின் பேட்டை சாஸ்தா கோவிலிருந்து தர்ம சாஸ்தாவின் சன்னதி வந்தடைந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு பெருவழி பாதை யாத்திரையை தொடர வேண்டும். அடுத்ததாக பேரூர் தோடு. பெருவழி பாதையில் முதலில் வரும் இடம் பேரூர் தோடு. இது ஒரு சிறிய ஆறு ஆகும். எரிமேலியிலிருந்து சுமார் 2 மைல் கிழக்கே இருக்கின்றது. பக்தர்கள் இந்த ஆற்றில் நீராடி சிறிது இளைப்பாறி சுவாமியை வழிபட்டு தங்கள் பயணத்தை தொடரலாம். அடுத்ததாக காளையை கட்டிய மரம். காடு மலை ஏறி இறங்கி மேலும் சுமார் 6 மைல் நடந்து அழகிய வனத்தில் காளை கட்டி என்ற இடத்தை சென்றடையலாம். மகிஷியை கொன்ற தன் மகன் மணிகண்டனை வாழ்த்துவதற்காக வந்த சிவன் தனது வாகனமான காளையை கட்டிய இடம் என்று கருதப்படுவதால் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கே சிவாலயம் ஒன்று இருக்கின்றது. காளை கட்டியிலிருந்து கிழக்கே சுமார் 1.5 மைல் நடந்து அழுதா நதிக்கரையை சென்றடையலாம். மணிகண்டனால் தூக்கி எறியப்பட்ட மகிஷியின் உடல் இந்த நதிக்கரையில் விழுந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இயற்கை அழகும் நெடிய மரங்களும் அவைகளை அணைத்து நிற்கும் பசும் கொடிகளும் பள்ளத்தாக்கில் ஓடிவரும் அழுதா நதியும் பார்க்க பரவசமடைய செய்யும்.